வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசீரில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? அப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செக்கிங் ஆஃபீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு என்ன மல்லியும் வெண்பாவும் எங்கன்னு கேட்க, மல்லி வந்து வெளில போயிருக்காங்க, வெண்பா வீட்டில் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்ல, சரி ஓகே அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் நாளைக்கு வரேன், இல்லைனா அவங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு சொல்லுங்கள், ஃப்ரீ டைமில் நான் வரேன், வந்து செக் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக ஒத்துமையாக தான் இருக்காங்களா, இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கா, வெண்பாவுக்கு நீங்கள் எதனா துன்பம் கொடுக்குறீங்களா அப்படின்றத நாங்கள் செக் பண்ணணும். ஸோ அதனால் கன்ஃபார்ம் வெரிஃபை பண்ணணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கே அவங்களை வீட்டில் இருக்க சொல்லுங்கள், வெளியே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி ஒருவேளை நாங்கள் வரும்போது வீட்டில் இல்லைன்னா வெண்பா குட்டியை நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம் கையோட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆர்ஃபனேஜுக்கு கூப்பிட்டு போய் சேர்த்துருவோம்னு சொன்னோடனே விஜய்க்கு அப்படியே அல்லு இல்லைங்க. உடனே ரஞ்சிதாவுக்கு ராஜேஷ் வரைக்கும் தூக்கி வாரி போடுது. அப்போ மல்லி திரும்ப வந்துருவாளா, மல்லி ரிட்டர்ன் பேக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. செம்ம டென்ஷன் டிஃப்ரென்ஷன் இருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லி ரிட்டர்ன் பேக். மல்லி ஏன்டா ரிட்டர்ன் பேக்னு கேட்குறீங்களா? வேறு வழி இல்லைங்க. விஜய்க்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் மல்லி மட்டும்தான். இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது, அதுக்கு டிவோர்ஸ் வேணும். அதுக்கும் மல்லி எப்படி பார்த்தாலும் விஜய் மல்லிகாலை பிடிச்சி தான் ஆகணும். மல்லிகாலை பிடிச்சா மட்டும்தான் விஜயால் இப்போதைக்கு நிம்மதியாக இருக்க முடியுன்ற சுச்சுவேஷன் கிரியேட் ஆனதுனால விஜய்க்கு வேறு வழி இல்லை. அதனால் மல்லிகாலை பிடிச்சி தான் ஆகணும். ஸோ மல்லி காலை பிடிப்பாரோ கையை பிடிப்பாரோ என்ன பண்ணுவாருன்னு தெரியாதுங்க. ஆனால் மல்லியை கூப்பிட்டுட்டு வந்து தான் ஆகணும். அப்படி மல்லி வந்தால் மட்டும்தான் விஜய் சேஃப், இல்லைன்னா அன்சேஃபுங்க. ஏன்னா வெண்பா குட்டியை ஆர்ஃபனேஜுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் விஜய் ஏன் சோக கதையை கேளு தாய் கோலமே, ஆமாம் தாய் கோலமே மாதிரி அவர் பாட்டு பாடிட்டே தெரு தெருவாக சுற்ற வேண்டியது தான். இப்படி தான் அவரோட சுச்சுவேஷன் போயிட்டுருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம மல்லி வெண்பா குட்டியை இப்போ நினச்சி நினச்சி ஏங்கி கோயிலில் விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறாங்க. ஏங்க இப்படி பண்ணுறாங்க? நம்ம மல்லிக்கு துக்கம் துயரம் எது வந்தாலும் சாமி சாமின்னு சாமியை கட்டிகிட்டே அழுறாங்க. அது ஏன் டைரக்டர் ஏன் மல்லியை ஒரு சாமி பைத்தியமாக மாற்றிட்டாங்க அப்படின்ற விஷயம் தாங்க எனக்கு புரியல. எனக்கெல்லாம் சோகம் வந்தால் வைங்களேன், நான் யாரை பார்த்தாள்றேன், யாரை பார்த்தாலும் போகிறதில்ல, நடந்துச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கண்ணை தொடச்சிட்டு அடி போக வேண்டியது தான். அதான் வாழ்க்கைன்னு போயிட்டுருக்கேன். ஆனால் நம்ம மல்லி என்னடானா சொல் அப்படின்ட்டு சாமி சாமின்னு கோயில் கோயிலாக போயிட்டு விளக்கேற்றிட்டு இருக்காங்க. மல்லி நினைக்கிற மாதிரி வெண்பா குட்டி நிம்மதியாக இருப்பாங்களா? இருப்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மல்லி ரிட்டர்ன் பேக் ஆகணும். திரும்ப மல்லி வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற குழப்பத்தோடய நம்ம விஜய் தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு தாடி வளர்த்துக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றணுங்க. ஏன் ஆசை அதுதான். ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல அழகான க்யூட்டான அறிவான பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் ஒரு டுபாக்கூர் அறிவு கேட்ட அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு, படித்தவங்களுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அந்த விஷயத்தில் ராஜேஸ்வரி கரெக்டாக இருக்கா. என்ன தான் அறிவாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் க்யூட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கூட ஒரு இது எப்படி சொல்கிறது, ஒரு ஃபீல் இல்லைங்க. அப்படி தான் ஒரு இரிட்டேஷன் வருது. ராஜேஸ்வரி இப்போல்லாம் பார்த்தாலே கடுப்பாகுது. அட என்னடா இவ ஒரு அப்படி இப்படின்ற மாதிரி போகுது. ஏன்னா ராஜேஸ்வரி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கும் புரியல. இதுக்கப்புறமா ராஜேஸ்வரி திருந்துவாங்களா, திருந்தி நல்லபடியாக வாழ்வாங்களா அப்படின்ற விஷயம் எனக்குள்ளே நிறைய இதுவாக போயிட்டே இருக்குங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மல்லிக்கு புதிய திருப்பத்துடன் வாழ்க்கை அமையுமா அமையாதா? ராஜேஸ்வரி திரும்ப வருவாங்களா மாட்டாங்களா? ராஜேஸ்வரி ஏன்டா வரும்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லி அந்த வீட்டுக்குள்ளே போனால் ராஜேஸ்வரி இருக்க மாட்டேன், வீட்டை விட்டு போடுவாள். ஸோ ராஜேஸ்வரி வேணுமா மல்லி வேணுமா? ரெண்டும் ரெண்டு கண்ணு. இது ராஜேஸ்வரி, இது மல்லி. ரெண்டு பேரில் யார் வேணும்னு கேட்டால் விஜய் என்ன தெரியுமா சொல்லுவார்? மல்லியும் வேணாம் ராஜேஸ்வரியும் வேணாம், எனக்கு கண்ணே வேணாம் அப்படின்னு சொல்லிடுவார். ரெண்டுமே டார்ச்சருங்க. ஒன்று அழகாக இருந்து டார்ச்சர் பண்ணுது, இன்னொன்று அறிவாக இல்லாமல் டார்ச்சர் பண்ணுது. இது அழுந்து டார்ச்சர் பண்ணுது, அது கத்தி டார்ச்சர் பண்ணுது. இது சோத்தை போட்டு டார்ச்சர் பண்ணுது, அது சோத்தை போடாமல் டார்ச்சர் பண்ணுது. மொத்தம் ரெண்டுமே டார்ச்சர் தான் அப்படின்ற நிலம்பி விஜய் போயிட்டார். இதுக்கப்புறம் இந்த டார்ச்சரை எப்படிலாம் அனுபவிக்க போகிறார், என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது விஜய் அவர்கள் ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, நிறைய பேர் சொல்கிறீங்க, நீ வீடியோ உண்மையாக பேசி போட்டால் நாங்கள் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுறோம், நீ பொய் பேசுறதுனால பண்ண மாட்டேன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. எனக்கு உண்மையை மட்டும்தான் பேசணும்னு ஆசை தான். ஆனால் நான் வெறும் உண்மையை போட்டேன்னா நீங்கள் வேணால் என்னோடய ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பாருங்கள், போயிட்டு சும்மா மற்ற வீடியோஸ் எல்லாம் நான் உண்மை மட்டும் தெளிவாக கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டிருக்க வீடியோ 1000 1500 பேருக்கு மேலே பார்த்துருக்கவே மாட்டேங்க. ஆமாங்க, நான் பொய், அதாவது உண்மை பொய் கலந்தது நல்லா போதுங்க. வெறும் பொய்யை போட்டால் சூப்பராக போதுங்க. ஆனால் உண்மை மட்டும் போட்டால் போக மாட்டேங்குதுங்க. நான் என்ன பண்ணட்டும்? அதனால் உண்மையாக சொல்லிடுறேன், கூட எக்ஸ்ட்ரா பீட்டிங், அது பேர் பொய் இல்லைங்க. ப்ரோமோன்னா என்ன, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு நம்மளாம் ஒரு கணிப்பில் சொல்கிறது தானுங்க. ரஜினி விஜய் எல்லாம் சொல்கிறாங்க, நம்மளாம் அடிச்சுடுவோம் அப்படின்ற. ஐயோ தேவையில்லாமல் ஏதோ வளர்றேன்னு நம்ம எதுவுமே சொல்லலைங்க, நமக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. Thank you so much.